வணக்கம். இன்றைக்கி அன்னம் வீட்டு சமையலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஒரு செகண்ட் ஹேண்டில் வண்டி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஒரு வெப்சைட் ஆப்பில் இருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ எங்களுக்கு வந்து Activa two thousand nineteen model வந்து நல்ல வண்டியாக இருந்தது. சரி வாங்கலான்னு நாங்கள் முடிவு பண்ணினோம். அதில் வந்து ஒரு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருந்தாங்க. இந்த பாருங்கள், இந்த மாடல் வண்டி தான் நாங்கள் இந்த மாதிரி சரி வண்டி நல்லாயிருக்கு, ரேட்டும் பரவாயில்ல வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்களுக்கு கால் பண்ணினோம். கால் பண்ணும்போது கால் அட்டன் பண்ணாங்க. வண்டி மாடலு, புக்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் இது எல்லாமே, அந்த டாக்குமெண்ட்டு எல்லாமே எங்களுக்கு எங்கள் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனாங்க. நாங்களும் பார்த்துட்டு சரி பிடிச்சிருக்கு, நாங்கள் வண்டியை வாங்கிக்கிறோம், விலை என்ன அப்படின்னு சொல்லி பேசும்போது விலையும் சரி பரவாயில்ல வாங்கிக்கலாம், என்ன எப்படி வண்டி பார்க்கறது, எங்கே கொண்டுக்கிட்டு வரீங்க, இங்கே வரீங்களா இல்லை நாங்கள் வரலாமான்னு சொல்லி பேசும்போது அவங்க சொன்னாங்க, வண்டிலாம் பார்க்க முடியாது, நான் வந்து மிலிட்ரியில் இருக்கேன், சிவிலியன்ஸ் மிலிட்ரி கேம்புள்ளார இருக்கேன், வண்டி வந்து தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் தான், சிவிலியன்ஸு அலோடு கிடையாது மிலிட்ரி கேம்புக்குள்ளார, அதனால் உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஆதார் அட்டையும் ஃபோ ஒரு ஃபோட்டோவும் ஜெராக்ஸ் காப்பி அனுப்பிச்சி விடுங்க, வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ காப்பி அனுப்பிச்சி விடுங்க, நான் அதை பார்த்துட்டு நான் டாக்குமெண்ட்ஸ்லாம் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காண்டாக்ட் பண்ணுறேன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஹாப்பி ஆயிடுச்சு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆதார் கார்டும் ஃபோட்டோவும் நாங்கள் அனுப்பினோம். அப்போது வந்து அவங்க மறுமுனையிலேருந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, transaction charge, travel charge three thousand rupees ஆகுது, எங்களுக்கு நீங்கள் அனுப்பி விடுங்க, அதன் பிறகு நீங்கள் உங்கள் வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம், டூ டேஸ் கழித்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு ஃபோட்டோவை காமிச்சாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ளாரையுமே டிரான்சாக்ஷன் இது பேப்பரு இதெல்லாம் மாற்றின மாதிரியும், கொரியரில் வண்டியில் ஏற்றுன மாதிரியும், ஸ்பீட் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து அதை வந்து வண்டியில் ஏற்றுன மாதிரியும், வண்டியை பேக் பண்ணிட்ட மாதிரியும் ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சு, இந்த பாருங்கள் உங்கள் வண்டி ரெடி ஆயிடுச்சு, எங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள் அப்படின்னாங்க. அப்போ தான் நாங்கள் வந்து உஷாராயிட்டு நாங்கள் இது வந்து உண்மையானது இல்லை, இது வந்து ஏமாத்துற வேலை அப்படிங்கிறத நாங்கள் கவனித்தோம். எங்களுக்கு வந்து அப்போ தான் டவுட் வந்து வந்தது, சந்தேகமாக இருந்தது. இவ்வளோ சீக்கிரம் வேலையை பார்த்து நம்ம வண்டி பார்க்கல, ஒன்றும் பார்க்கல, டாக்குமெண்ட்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, நீங்கள் எங்களுக்கு இமீடியட்டாக த்ரீ தௌசண்ட் அனுப்பு அப்படிங்கிறாங்க, பேலன்ஸ் அமௌண்ட்டு நீங்கள் வண்டி கிடச்சோன்னே நீங்கள் அனுப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லும்போது தான் எங்களுக்கு வந்து டவுட் ஆனது, இது வந்து ஏதோ ஃபெய்த் பண்ணுற வேலை வந்து உஷாராயிட்டு நாங்கள் வந்து பைசாலாம் அனுப்ப முடியாதுன்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணிட்டோம். இதில் இருந்து நம்ம மிலிட்ரி மேன்னு சொல்லி நாங்கள் வந்து சரி ஜனு நாங்கள் ஜெனுனாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வந்து சரின்னு பார்த்தோம், எல்லாம் இது பண்ணோம். இது வந்து அது த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்காக இந்த மாதிரி சீட்டிங் வேலை பண்ணுறாங்க. மக்களே, நீங்களும் உஷாராக இருங்க. இந்த மாதிரி ஆப்பில் வர இதெல்லாம் பார்த்து பண்ணும்போது கவனமாக இருங்க. நாங்கள் வந்து ஏமாறல, த்ரீ தௌசண்ட் ருபீஸு நாங்கள் அனுப்பலை. இதிலேருந்து நாங்கள் உஷாராயிட்டோம். இனிமேல் எந்த ஆப்பில் எந்த இதுலேயுமே நாங்கள் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் பண்ண மாட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கவனமாக இருங்க. இந்த மாதிரி ஏமாற்று வேலையிலெல்லாம் மாட்டிக்காதீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.